ஐயா, நீ சிவனை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா குருமுகமாக தெரிஞ்சுக்கலாம், புத்தகத்தில் படித்து தெரிஞ்சுக்கலாம், பலர் சொல்வதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் ஒரு விஷயத்த தெளிவாக தெரிஞ்சுக்கு, சிவனை உணர்ந்துக்கணும் அப்படின்னா உன்னால் மட்டும்தான் முடியும். குருவோட அந்த அறிவுறுத்தல் அப்படிங்கிறது வழிகாட்டுதலாக இருக்கும். பிறர் சொன்ன அந்த வார்த்தைகள் எல்லாமே உங்களுக்கு வழிகாட்டுதலாக தான் இருக்குமே தவிர, உண்மையாகவே சிவபெருமானை உணர்ந்து கொள்ளணும்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்குது அப்படின்னா அதுக்கான முயற்சியை நீங்கள் தான் செய்யணும். உங்கள் முயற்சியின் காரணமாக தான் அந்த உணர்தல் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். அது சாதாரணமாக ஏற்படாது. தொடர்ந்து எப்போவுமே சி சிவ சிந்தனையில் இருக்கும் பொழுது உள்ளுக்குள் இருக்கின்ற அந்த கோபம், குரோதம் போன்ற எண்ணங்கள் எல்லாம் மறைய மறைய உங்களுக்குள் இருக்கின்ற இறைவனாகப்பட்டவர் வெளிப்படுவார். அப்பொழுதுதான் உங்களால் இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும். மாறாக புத்தகத்தின் வாயிலாக அவரை பற்றி தெரிந்து கொள்ள மட்டும்தான் முடியுங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க.